மீனராசி அன்பர்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு. meenam meenam வந்து நீர் தத்துவம். meenam வந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பொதுவாக இந்த ராசி பலன் அப்படிங்கிறது பொது பலனாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ஊரில் நூறு மீனராசி நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா ஜாதக அடிப்படையில் பலன்கள் மாறும், நன்மை தீமைகள், சுப அசுப பலன்கள், அவங்க அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய மாறும். பொதுவான பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒன்றாக அமையும். சந்திரன் அப்படிங்கிறது மீனராசியில் அமர்ந்தால் அவர்கள் மீனராசிக்காரர்கள். சந்திரன் உடலை ஆளக்கூடிய கிரகம், சந்திரன் மனதை ஆளக்கூடிய கிரகம். சந்திரன் ஒரு ஜாதகருடைய மனோபாவம், அவரின் மனதின் வேகத்தை ஆளக்கூடிய கிரகம். சந்திரன் ஒரு ஜாதகருடைய பயணங்களை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிற மாதிரி சில காரகங்கள் வலிமையாக இருக்கும். சரிங்களா? அந்த வகையில் முதல்ல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திரன் மீனராசியில் இருக்கிறார். ஒரு ராசிக்கு வருட கிரகங்கள் எந்தெந்த ராசியில் நிற்கிறாங்களோ அதுவே முழு பலனாக அமைகிறது. அந்த வகையில் தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவானும், தன்னுடைய ராசியிலேயே ராகு பகவானும், தன்னுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறாங்க. எப்போவுமே சனியினுடைய பலனே அதிகப்படியாக அவர்களின் கர்மா படி நன்மை தீமைகளை அடை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசாக நம்பணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இரண்டரை வருடம் ஒரு ராசியில் நின்று நன்மை தீமைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். முதல்ல சனியுடைய பலனை பார்த்துட்டு நம்ம அடுத்து வந்து மற்ற கிரகங்களோடதை பார்க்கணும். சனி வந்து தன்னுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பயணத்தில் இரண்டாவது வீட்டை கடந்து தான் அவர் வந்து பார்த்திங்கனாக்க மற்ற ராசிகளை வந்து பயணம் பண்ணுவார். இந்த வகையில் சனிக்கு தனஸ்தானமாகிய இரண்டாவது இடம், குறிப்பாக சனிக்கு வந்து மீனராசி சமமான இடம். சனி வந்து தன்னுடைய தொண்ணூறு சதவிகிதமான பலனை மீனராசிக்கு கொடுப்பார். சனியுடைய குணம் என்னங்க அப்படின்னு முதல்ல பார்க்கணும். சனி வந்து நிதானமான கிரகம். அதனால் மீனராசிக்காரங்க ஒரு முடிவு எடுக்கிறதுல நிதானமாக இருப்பாங்க, ரெண்டு மனசாக இருப்பாங்க, கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. அடுத்து ஒரு இரண்டு வருடம் வரையில் இந்த பலன்கள் சனி கொடுப்பார். கொடுப்பனையாக தனஸ்தானத்தை அதிகரிக்க செய்வார் சனி பகவான். அதாவது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். கொஞ்சம் குடும்பத்தில் உள்ள சில சிறு சிறு பிரச்சனைகள் நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் முடியாமல் கொஞ்சம் காலதாமதமாக முடியும். ஆனால் நூறு சதவிகிதம் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே அடுத்த கட்டம் நகரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
இப்போது சனி சந்திரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது முழுக்க மீனராசிக்காரர்களுக்கு வரும். அது வந்து பார்த்திங்கனாக்க சனி சந்திரன் வந்து பொதுவாக புணர்வு தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் வந்து கோச்சாரத்தில் இயங்கும். தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா சில வாய்ப்புகள் நழுவுற மாதிரி இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து ஒரு பலனை பார்க்கும் பொழுது எதிர்மறையாக இருந்தால் அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அதுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து சில ரெமெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம பொதுவாக இந்த ராசி பலனையே பார்க்கணும். குறிப்பாக சனி அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா வேலை, உத்தியோகம், ஆயில், குடுப்பனை, கர்மா சம்பந்தப்பட்ட சில முக்கியமான விஷயங்களை இயக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில் சந்திரன் உடலில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை குறிக்கக்கூடியது. சனி அப்படிங்கிறவர் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறிக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறதுனால மீனராசி அன்பர்களுக்கு செரிமானம் சம்பந்தப்பட்ட உடல் கோளாறுகள் வரும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது தேவையான உணவுகளை, முக்கியமாக அசைவ உணவுகளை இரவு நேரங்களில் தவிர்த்து விடுறது மிகவும் நல்லது. சனி பகவானுக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும். அந்த விஷயம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். குறிப்பாக சனி வந்து ஒரு மந்தமான கிரகம். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கே ஒரு வருட கணக்கில் எடுத்துக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். ஆனால் சனியுடைய பீரியடு, அதாவது இப்பொழுது வந்து ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய தாக்கம் அதிகமாக இப்போ மீனராசி என்பவர்களுக்கு இருக்குன்னா, முதல்ல அவங்க காலதாமதமாக எந்த விஷயத்தையும் பண்ணாமல் இருந்தாலே சனிக்கு பிடிச்சிரும். அவர் நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். எனக்கு வேலை இருக்குது, நான் சரியாக ஒன்பது மணிக்கு அலுவலகத்துக்கு போகணும். நான் என்ன பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு எட்டு ஐம்பத்தைந்துக்காவது நான் அலுவலகத்துக்கு போயிடணும். நான் ஒரு ஸ்கூலில் உள்ள மாணவன், நான் வந்து மீனராசியில் இருக்கிறேன், எனக்கு சரியாக ஒன்பது மணிக்கு வந்து பள்ளிக்கூடம் அப்படின்னா நான் சரியாக ஒரு எட்டு ஐம்பத்தைந்துக்காவது போயிடணும். நான் வந்து காலதாமதம், நான் வந்து ஒன்பது மணிக்கு போகிறதுக்கு பதிலாக ஒரு ஒம்பது அஞ்சுக்கு ஒம்பது பத்துக்கு போனேன்னா என்னுடைய பாதிப்பு அதிகமாகும். சனி வந்து இன்னும் கொஞ்சம் கோவப்படுவார், இன்னும் சில பலன்களை வந்து நெகட்டிவாக கொடுப்பார். முக்கியமாக அந்த நேரம் நிர்வாகத்தை சரி பண்ணிக்கிறது சரி பண்ணிக்கிறது மிக அபரிவிதமான சில நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். முதல்ல இந்த சனி சந்திரன் காம்பினேஷன் என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருந்தோம்னாலே நம்மளை இந்த ஏழரை சனி ஒன்றுமே பண்ணாதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுக்கு பின்னால் பன்னிரெண்டாம் இடத்துல சனி நிற்கிறார். முதல்ல நம்ம ஒரு விஷயம் பின்னால் நிற்கிற விஷயத்த நம்ம நிறைய கவனிக்க மாட்டோம், நம்ம அலட்சியமாக இருப்போம் இல்லையா? நம்ம முன்னாடி ஒன்று இருக்குதுன்னா நம்ம நேராக அதை பார்த்துக்கிட்டு இருப்போம், அதை நம்மளை அறியாமலே கவனிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படிங்கிறதுனால அதை பற்றி ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் தன்னுடைய ராசி அப்படிங்கிறது மனசு, தன்னுடைய உடல் அப்படிங்கக்கூடிய சந்திரனுடைய காரகங்கள் பெரும்பாலான விஷயங்கள் வந்து பின்னால் நடக்கும். சனி வந்து பின்னால் நின்று பண்ணிட்டு இருப்பார். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. வேலை பார்க்குற இடத்துல எந்த ஒரு அலட்சியம் காட்டக்கூடாது. அதே போல் வந்து சனி பகவான் வந்து காவல் தெய்வங்களை குறிக்கக்கூடியவர்.
ஐயப்பனை குறிக்கக்கூடியவர், ஆஞ்சநேயரை குறிக்கக்கூடியவர், பெருமாளை குறிக்கக்கூடியவர். சனி பகவான் வந்து ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களை குறிக்கக்கூடியவர். இந்த தெய்வங்களை எல்லாத்தையுமே நம்ம யாருக்கு எதில் விருப்பம் இருக்குதோ அந்த தெய்வத்தினை நம்ம வந்து தற்காலிகமாக இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் வழிபாடு பண்ணும் பொழுது, மனதளவில் ஒரு பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது ஒரு நல்ல முன்னேற்றமும் பெரிய அளவில் பாதிப்பும் கண்டிப்பாக இல்லாமல் இருக்கும். அடுத்து சனி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பனை, அலட்சியம் வந்துடும், மந்தத்தன்மை அப்படிங்கிறது நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்துடும். வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் சரியாக பண்ணிகிட்டே இருப்போம், நம்மளை எறியாமல் ஒரு சில விஷயத்தை மிஸ் பண்ணிவிடுவோம், அலட்சியமாக இருப்போம். அதனால் நமக்கு வேலையே வந்து வேலையிலேருந்து வெளியில் போகிற மாதிரிலாம் சில சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறத முன்னாலே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த சனியினுடைய தத்துவம். அடுத்து சனி பகவான் வந்து நம்மளுடைய பாதத்தை குறிப்பார். சனி வந்து நம்ம கணுக்காலுக்கு கீழே உள்ள உறுப்புகளில் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பாதம் இந்த காலபுருஷ தத்துவப்படி சனி பகவானாக வர்றார். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம காலில் ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு காலில் வலி வரக்கூடாது, ரொம்ப நேரம் நின்று நிற்கக்கூடாது. அந்த மாதிரி தினசரி எழுந்திரிச்ச உடனே நம்ம கைகள் வந்து மகாலட்சுமியினுடைய மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது நமது உள்ளங்கை. உள்ளங்கையால் நம்ம கணுக்கால் கீழே நல்லா பிடிச்சி விட்டோம்னா அந்த சனிக்கு ரொம்ப பிடிக்குமா. இந்த சுக்கிரன் சனி அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரு யோகமான நட்பு அனுகிரகம். கைகளால் நம்ம கணுக்காலுக்கு கீழே காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த கைகளால் பிடிச்சு விடும் பொழுது சனியினுடைய பாதிப்பு குறையும், மந்தத்தன்மை குறையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சரி, அடுத்து என்னுடைய ராசியில் ராகு பகவான் நிற்கிறார். ராகு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பார், இப்போ என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ராகு அப்படிங்கிற கிரகம் நிழல் கிரகம். முழுசாக வந்து நமக்கு கண்ணுக்கு புலப்படுற விஷயத்தினால நடக்கிற சில பிரச்சனைகளே நம்மளால் சரி பண்ண முடியாது. ராகு வந்து மீன ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு, அவர் வந்து என்ன தன்மையில் வந்து மீன ராசியில் இயங்குவார் அப்படிங்கிறத பார்க்கணும். ராகு கேது ரெண்டுமே வந்து மீன ராசியில் நட்பு கிரகமாக தான் வர்றாங்க. சரிங்களா? அவர் கண்ணுக்கு புலப்படாத கிரகமாக இருந்தாலும் நிழல் கிரகமாக இருந்தாலும் மீனராசிக்கு நட்பு கிரகம். அது குருவோட வீடு இல்லையா? பொதுவாக குரு வீடான தனுசு ராசியும் மீனராசியும் ஒரு கோயிலுக்கு நிகரான இடம். அதனால தான் இந்த மீனராசியில் பிறந்தவங்கெல்லாம் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த ஒழுக்கம், தன்னடக்கம், அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்கள போட்டு அது இதுன்னு ஏதாச்சும் நோண்டுனாக்க அவங்கள ப்ரூவ் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த தனித்தன்மையாக இயங்கக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. அந்த வகையில் கோயிலுக்கு நிகரான ராசின்னு சொன்னோம் இல்லையா? ராகுவினுடைய தாக்கம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, கட்டாயமாக ராகு மீனராசியில் மனதை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் மேலே பயணம் பயணம் பண்ணுறதுனால பயத்தை ஏற்படுத்துவார். என்ன மாதிரி பயம்? உடல் சரியில்லைன்னா நமக்கு என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோ, ஒரு பெரிய மருத்துவ செலவு வந்துடுமோ, ஒரு சின்ன பிரச்சனை பெரிய அளவில் நம்மளை பாதிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் காட்டுவார். ஆனால் அப்படி எதுவுமே நடக்காது. சாதாரணமாக ஒரு டெம்ப்ரவரியான சில உடல் பிரச்சனைகள் கட்டாயம் வரும். அது மனசளவில் பயமுறுத்துகிற மாதிரி சில பிரச்சனைகள் வரும். நம்ம வீட்டிலேயே வேறு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னாலும் நம்மளுக்கு அந்த எதிர்முறையான சிந்தனைகள், அப்பாவுக்கு என்னாச்சு அம்மாவுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பயம் காட்டுவாரே தவிர பாதிப்பை தரமாட்டார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்து மீனராசியில் புதன் வந்து நீச்சமடைகிறார். ராகு எப்பவுமே என்ன தெரியுமா பண்ணுவார்? எந்த வீட்டுக்குள்ளே நுழைகிறாரோ அந்த வீட்டின் நீச்சனை தண்டிப்பார். நான் ஒரு பள்ளி மாணவன் அப்படின்னா ஞாபக மறதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தற்காலிகமாக வரும். நான் ஒரு பள்ளி மாணவன் அல்லது கல்லூரி மாணவன் அப்படின்னா புதன் அப்படிங்கிறது காதல், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்பி ஏமாறுற மாதிரி இருக்கும். நான் ஒரு பையன்னா ஒரு பொண்ணை நம்பிட்டு ஏமாறுவேன். கல்வியில் அந்த கவனம் செலுத்த முடியாமல் அந்த காதலில் கவனம் போய் அதுலேயுமே எனக்கு ஒரு டிஸப்பாயின்மெண்ட்டு தான் வரும். அதே மாதிரி நான் வந்து ஒரு பொண்ணுன்னா ஒரு பையனை நம்பி ஏமாறுறது, பையன்னா ஒரு பொண்ணை நம்பி ஏமாறுறது, இந்த ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய சரியான டைம் அப்படிங்கிறது இந்த ராகு பகவான் வெளியில் போகிற வரைக்கும் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் கவனமாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கையாளணும். கண் கட்டாயமாக வந்து வேறு ஜாதி மதத்தில் உள்ளவங்களோடு காதல் ஏற்பட்டு ஒரு டிஸப்பாயின்மெண்ட் எல்லாம் வரலாம். ஏன்னா ராகு அந்த வீட்டினுடைய நீச்சனான புதனை வந்து தண்டிப்பார். புதன் வந்து அந்த புத்தி கூர்மை இல்லாமல் போயிடுங்க. அது ஒன்று. மீனராசியில் நடுத்தரமான இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கடன் ஈஸியாக கிடைக்கும். கடன் வாங்கி அந்த கடன் அடைக்க முடியாமல் சிரமப்படுற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ராகு வந்து சந்திரன் மேலே போகிறாருன்னா சந்திரன் வந்து ஒரு ஜாதகருடைய தாயை குறிக்கிறார். தாய்க்கு மருத்துவ செலவுகள் வரலாம். அமானுஷம் சம்பந்தப்பட்ட பயம், அதாவது பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு இந்த இருட்டை பார்த்துட்டு பயப்படுறது, வீட்டில் ஏதாச்சும் செய்வினை இருக்குமா, நம்ம போகிற இடத்துல நம்ம பழகிறவங்க யாராவது நமக்கு ஏதாச்சும் செய்வினை வச்சுருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பயம் வர்றது, அந்த எதிர்முறையான சிந்தனைகள் நிறைய வரும். அதுவும் தற்காலிகமானது தான். அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும். அதனால் அம்மாவினுடைய உடல் நலனை அக்கறை கொள்ள வேண்டும் மீனராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். அதுபோல் இந்த சந்திரன் ராகு அப்படிங்கிறது நம்மளை மீறி வீட்டில் வந்து இந்த உணவுப் பொருட்கள் தண்ணீர்லாம் திறந்து கிடக்கும்.
மீனராசியில் இருக்க எல்லாருமே வந்து கவனித்து பாருங்கள், சாப்பாடு கெட்டு போயிடுங்க. சாப்பாடு வந்து கொஞ்சம் நாட்களுக்கு அதிகமாக கெட்டு போயிடும். வீட்டில் வந்து யாராவது ஒருத்தவங்க இந்த லிக்விட் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். தூக்கி போட வேண்டிய, அதாவது ஒரு சிறப்பாக இருக்கலாம், ஒரு பழச்சாறாக இருக்கலாம், இந்த மாதிரி டானிக் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். பயன்படுத்தாத இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி யாருக்காவது வந்து ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிறது அம்மாவுக்கு வரலாம் அப்படிங்கிறது இந்த ராகு வந்து கொஞ்சம் பயம் காட்டுவார். அது குரு வீடு நட்பு வீடுங்கிறதுனால பெரிய அளவில் பாதிக்கவே பாதிக்காது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து மீனராசிக்கு இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். குரு என்னன்னா தன்னுடைய ராசிக்கு பன்னெண்டுக்கு போயிட்டார். பன்னெண்டுக்கு போயிட்டாலே மீனராசிக்காரங்க கட்டாயம் வந்து பார்த்திங்கனாக்கா போன இப்போ நடந்த குரு பயிற்சியிலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த கஷ்டத்தினுடைய தன்மை வந்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதத்துக்கு பிறகு தன்னுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடத்துக்கு போயிடுவார். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அலட்சியமாக எடுத்துடக்கூடாது. நான் ஒரு வேலையிலேருந்து வெளியில் வந்து வேறு வேலை தேட போகிறேன், கட்டாயம் பண்ணக்கூடாது. நான் ஒரு புதுசாக பயணம் பண்ண போகிறேன், கட்டாயம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சந்திரன் ராகு அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் வந்து மிஸ் பண்ணிட்டேன். சந்திரன் அப்படிங்கிறது காலப்புருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம். ராகு அப்படிங்கிறது விமான பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய நபர். ஒரு கடல் தாண்டி பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வெளிநாடு சம்பந்தமாக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு நூற்றி பத்து சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் இந்த விமான பயணங்களை நம்ம ஜாதகப்படி சில விஷயம் கணக்கு பண்ணணும். விமான பயணங்களுக்கான ஏற்பாடு வந்து நடக்கும். பொதுவான பலன் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம சொல்லக்கூடிய பெரும்பாலான பலன்கள் பொருந்தும். இருந்தாலும் நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணும் பொழுது விமான பயணங்கள் செய்யக்கூடிய மாதங்கள், நாட்கள், வாரங்கள் வரைக்கும் நம்மளால் நுணுக்கமாக ஆய்வு பண்ணி நம்ம அதை வந்து தெளிவாக எடுத்துக்க முடியும். ஆனால் பயணங்கள் தடைப்பட்டு கொண்டிருந்த பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வெளி மாநிலமாக இருக்கட்டும், வெளிநாடாக இருக்கட்டும், ஒரு வெளியூர் பயணமாக இருக்கட்டும், கட்டாயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க நல்லா நடக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து இந்த குருவினுடைய பலன் எப்பொழுது முழுசாக கிடைக்கும்னா மே மாதம் ரெண்டாம் தேதி குரு ரிஷபராசிக்கு போவார். தன்னுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடத்துக்கு போவார். அப்போ வந்து குரு பகவானுடைய லாபஸ்தானத்துக்கு, அந்த லாபஸ்தானத்துக்கு உள்ள பலன் முழுசாக கிடைக்கும். சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் மே மாதத்துக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுபோல் மீனராசியில் பிறந்த பெரும்பாலான பேர்கள் அந்த இறையன்பு, இறையருள் நிரம்ப பெற்றவர்கள் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். மேலும் நம்ம மீனராசி பற்றி நிறைய சொல்ல முடியும். இருந்தாலும் பொதுவான பலன்கள் கொஞ்சம் சொல்லியிருக்கோம். மீனராசி வந்து நம்ம சொன்ன மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான அம்சமாக இருக்கும். அதுபோல் meenam வந்து குரு வீடு இல்லையா, குரு வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. இந்த குரு சந்திரன் அப்படிங்கிறது என்ன தெரியுமா?
தாய்மை, குறிப்பாக மீனராசியில் உள்ளவங்க பெரும்பாலும் இந்த நீர்த்தன்மையான உடம்பாக இருக்கும். சிலர் வந்து உடல் வாகை பார்த்திங்கன்னா அதிக எடையுடையவர்களாக இருப்பாங்க. அந்த வகையில் அந்த குருச்சந்திரன் அப்படிங்கிறது காஞ்சி மகாசுவாமி தெரியுங்களா? இந்த காஞ்சி மகாபீடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து காஞ்சி மகாசுவாமியுடைய ஜீவசமாதி இருக்குது. மீனராசிக்கார அன்பர்கள் அங்கே போயிட்டு இந்த ஜீவசமாதியை ஒன்பது முறை வலம் பெறணும். அல்லது தங்களுடைய எத்தனை வயதோ அந்த வயது வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு பதிமூணு வயதாகுது, நான் வந்து ஒரு பள்ளிக்கூட குழந்தை எப்படின்னா பதிமூணு முறை அதை வலம் பெறது நல்லது. ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் ஒரு தீபம் அல்லது ஒரு கற்பூரம்.